நம்ம இன்றைக்கி ஒரு தனி மனிதனோட உலகம் அப்படின்னா என்னன்றதை பற்றி பார்ப்போம். நம்ம இங்கே ஒரு தனி மனிதனோட உலகம் அப்படின்னு சொல்லிட்டு எதை மீன் பண்ணுறோம்? இல்லை அப்படின்னா நம்மளோட உலகம்னு சொல்லிட்டு எதை நினைக்கிறோம்? இந்த மொத்த பூமியுமா? நிச்சயமாக அது கிடையாது. ஒரு தனி மனிதனோட உலகம் என்ன அப்படின்னா, அந்த மனிதனுக்கு இந்த உலகத்தில் எத்தனை பேரை தெரியும், அந்த மனிதனை இந்த உலகத்தில் எத்தனை பேருக்கு தெரியும், அதாவது இந்த பூமியில் வாழற காலத்தில் அந்த மனிதனுக்கு எத்தனை பேரை இந்த உலகத்தில் தெரியும், உறவுகளாக வச்சுருக்கான். அதே மாதிரி அந்த மனிதனை எத்தனை பேருக்கு தெரியும், அந்த மனிதனை இந்த உலகத்தில் வாழுற மனிதர்கள் உறவாக வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க உலகம். அதனால் உலகத்தை மாற்ற போகிறேன், என்ன மாற்ற போகிறேன் அப்படின்னு விரும்புகிறவங்க அதை ஈஸியாக மாற்ற முடியும். எப்படின்னா ரொம்ப சிம்பிள். அந்த உலகத்தில் வாழுற கம்யூனிகேஷனை கட் பண்ணிட்டு, அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச மனிதர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச மனிதர்களோட கம்யூனிகேஷனை கட் பண்ணிட்டு, உங்களுக்கு தெரியாத மனிதர்கள், அவங்களுக்கு தெரியாத நீங்கள் அப்படின்ற இடத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களோட உலகம் மாறிடும். அவ்வளோதான், சிம்பிள். ஸோ உங்களுக்கு கடினமான காலகட்டங்களில் நீங்கள் கடினமாக உணரும் பொழுது நீங்கள் அந்த உலகத்தை விட்டு கொஞ்சம் வெளி உலகத்துக்கு போயிருக்கீங்க. வெளி உலகத்துக்கு போகிறது மூலயமா உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ரிலீஃப் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் அந்த உலகத்துக்கு வாங்க, கொஞ்சம் புதுசாக இருக்கும். மறுபடியும் வாழறதுக்கு தகுந்த இடமா அது தோணும். இப்படி நம்ம உலகத்தை நம்ம மாற்றிக்கிறது மூலயமா நமக்கான எண்ணங்களும் தெளிவடையும். நம்ம மறுபடியும் நம்மளுடைய வாழ்க்கையை புத்துணர்ச்சியாக புதிய கோணத்தில் வாழறதுக்கான வழியாக அது அமையும். அது நம்மளுடைய வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், வெற்றியை தரும். நம்ம வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளையும் அது அதிகமாக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். saa28saaa சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதுசான வித்தியாசமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான வழியோட. Thank you.